பாஸ்டர், நேத்து கடன் கட்டணும், என்னால ஒன்னும் செய்ய முடியல. என்னுடைய நண்பர், என்னோட ஸ்கூல்ல படிச்ச ஒரு நண்பருக்கு கால் பண்ணேன். கால் பண்ணி ஏதாவது உதவி செய்டா, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடு, நான் ஒரு வாரத்துல கொடுத்துட்றேன்னு கேட்டேன். அவன் ஒரு லாரி டிரைவரா இருக்கான். அவன் ஒண்ணு சொன்னா, பாஸ்டர் நான் கட்டாயம் உனக்கு உதவி செய்யறேன், ஆனா நீ எனக்கு ஒரு நாள் வேணும் அப்படின்னு சொன்னான். நீ ஒரு நாள் என்னோடு இரு அப்படின்னு சொல்றான். நான் சரிடா வைக்கிறேன்னு வச்சிட்டேன்னு சொல்லி அழுதாங்க. கடைசியா ரெண்டு வாரமா இந்த கண்ணீரின் சத்தம் என் காதுகளை நிரப்பி கொண்டு இருக்குன்னா அது மிகையாகாது. ஒரு ஊழியனா இத்தனை பேருடைய கண்ணீரை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ரெண்டு வாரமா எவ்வளவு வேதனை, எவ்வளவு வலி இருக்கும். எப்படி ஆறுதல் செய்வ ஆண்டவரே, இவர்களுக்கு எப்படி ஆறுதல், எப்படி விசாலத்துல கொண்டு வர முடியும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை, எப்படி ஆண்டவரே விசாலத்துல கொண்டு வர்றது? இதோ சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஏழாவது வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்க. இதோ இதை பார்த்து கொண்டிருக்க பார்க்க போகிற சகோதரனே சகோதரியே, உனக்கு வித்தியாசமான பிரச்சனைகள் இருக்கலாம். மற்றவன் உன்னை விழுங்கும்படிக்கான பிரச்சனை இருக்கலாம். கண்ணீரோடு நீ இந்த காரியத்தை, இந்த வீடியோவை நீ பார்க்கலாம். தேவன் அதைத்தான் உனக்கும் சொல்லுகிறார். எப்படிப்பட்ட பிரச்சனையிலும் உன்னை உண்மையோடு தாங்குகிற, உண்மையோடு உதவி செய்கிற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும் வல்லமை உடைய இந்த வேதம்.